வணக்கம் மக்களே. இப்போ நம்ம cordelia ஷிப்பில் 5வது ஃப்ளோர் வந்திருக்கோம். இன்றைக்கு இரண்டாவது நாள் மாலை வேளை. இப்பொழுது மணி 7:15. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வியூஸ்லாம் பாருங்கள். இப்போ சூப்பர் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். Just like 5 star hotel மாதிரி இல்லை. லிஃப்ட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். காண்பதற்கு கண்கொள்ளா காட்சி, ஒரு பியூட்டிஃபுல் வியூ. ஒரு ஃப்ளோர் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்கள். Centre view. Okay, மக்கள் அங்கே அங்கே வீடியோ எடுத்துக்கொண்டும் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டும் இருக்காங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே,
फूलों में क्यों चांद सितारे सबसे हैं को तुम्हारे।
நல்லா நீங்களும் இந்த மாதிரி வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். வாழ்க்கையில் முக்கியமான தருணங்கள்லாம் நம்ம அனுபவிக்கணுங்க. ஓகே, காசு சம்பாரித்து என்னத்தை கொண்டு போக போகிறோம் நம்ம வந்து. ஓகே, அதனால் கொஞ்சம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு இந்த மாதிரி 2 டூரு வந்தாக்க வாழ்க்கையில் பல டென்ஷன் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் மறந்து ஒரு 2 அல்லது 3 நாட்களுக்கு ஃப்ரீ என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகே, இப்போ நம்ம மியூசிக்கல் நைட் போகிறோம். இல்லை, மியூசிக்கல் நைட்டு நடந்துகிட்டு இருக்கு. சேர்மன்ஸ் கிளப்னு ஒன்று இருக்குது.
मेरे सवालों का जवाब दो। अरे तू क्या जाने तेरी खातिर इतना है बेताब दिल, तू क्या जाने देख रहा है कैसे कैसे ख्वाब दिल।
எல்லாம் ஹிந்தி பாட்டு தான் பாடுறாங்க, தமிழ் பாட்டை பார்க்க முடியாதுங்க.
तू है यहाँ तो दिल कहता है जाता लम्हा
இங்கே வந்து ஹிந்தி பாட்டை மட்டும் தான் பாடுறாங்க, தமிழ் பாட்டுக்கான ப்ரோக்ராம் இல்லை.
का दरिया बहते सी आंखों वाली, ये तो पता तेरा नाम है क्या, चेहरा है या ध्यान तेरा।
இந்த ஃப்ளோர் வந்திருக்கோம். Top stock top sticks.
இங்கே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள்லாம் வந்து டேபிள் டென்னிஸ் ஆடுறாங்க. <laughs> எல்லாம் ஜாலி. சிறுவர்களுக்கான விளையாட்டு சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் cordelia ship 5வது தளத்துக்கு வர வேண்டும். Okay, beautiful view. சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. கேமராஸ், பேட்டரியாஸ். அந்த அந்த ராஜாராணி சேருக்கு போகலாம். ஓகே, மேலே கேசினோ, கேசினோ போக போகிறோம். இந்த கேசினோ கேம்ஸ் விளையாட்டுகள் நடைபெறக்கூடிய இடம் இதுதான். Okay okay. சிறுவர்கள் விளையாட்டு உலகம், கரீபியன் கோல்டு. இது ஃபுல்லாக கேசினோ விளையாட்டு உலகம் சொல்வார்கள். இதெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் cordelia ship 6வது ஃப்ளோர் வரணும். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் வியூ, நல்ல ஒரு கண்கொள்ளா காட்சி. நன்றி.